பாலாலே குறைகள் இல்லை, சொத்தால் குறைவில்லை, தோட்டம் துறவு என்று சொல்லி எல்லா செல்வங்கள் இருக்கிறது.
பாக்கியத்தால் தாழ்வில்லை, சுகத்தால் தாழ்வில்லை,
ஆனால் ஒன்று இவர்களுக்கு புத்திர சந்தானம் என்பது இல்லை.
என்ன?
ஐயோ, உலகத்திலே ஒரு மனிதன் பிறந்து விட்டால் அவனுக்கு 16 செல்வங்கள் உண்டு.
பாத்தீங்களா?
அது உயர்ந்த செல்வம் குழந்தை செல்வம் தானே.
ஆமா,
குழந்தை செல்வம் இல்லாவிட்டால் குபேரத்தில் உள்ளவர்கள் எல்லாம் ஐயகத்தில் உள்ளவர்கள் வசதியாக பேசுவார்களே.
ஆமா. இந்த மிருகண்ட மாமுனிவருக்கு எல்லா செல்வங்கள் இருந்து புத்திர சந்தானம் என்பது இல்லாமல், அதாவது ஒரு குடும்பத்தில குழந்தை இல்லை என்று சொன்னால் அதிகமாக அந்த பெண்ணுக்குத்தான் அந்த மனக்கவலை ரொம்ப இருக்கும்.
ஆமா, சரி,
உண்மைதானம்மா?
ஏன்னா அவ வெளியே போக மாட்டா, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடியவள்.
ஆமா.
ஆண்களுக்கு கவலை இருந்தாலும் கவலைன்னு வந்து விட்டாலே வெளியே போவாங்க,
அவன் வெளியே போவாங்க, நாலு பேரை பார்த்து பேசுவாங்க, எடுப்பாங்க. அந்த மனக்கவலை அப்படியே போயிடும்.
அந்த நேரம் அப்படியே மறந்துடும். ஆனால் இந்த பெண்ணானவள் அப்படி இல்லை.
வேறு
ஆனால் இவளுக்கு அதாவது எல்லோர்கிட்டையும் பதில் சொல்லணும். ஆம்பளை கிட்ட யாரும் போய் கேட்க மாட்டாங்க.
ஆமா, மாமியாருக்கு பதில் சொல்லணும், நாத்தனாருக்கு பதில் சொல்லணும், மைனியாருக்கு பதில் சொல்லணும், உற்றார் உறவினருக்கு பதில் சொல்லணும், என்னெல்லாம் பதில் சொல்ல வேண்டி இருக்கிறது.
குழந்தனாரு. ஆமா, அத மாதிரி இந்த காதலியானவள் மதலை செல்வம் இல்லாமல் மனக்கவலையாலே தன்னுடைய கணவனை பார்த்து சொன்னாள்.
என்ன சொல்லுவாள்?
என்ன சொன்னாள் தேவி?
என் ஆசை மன்னவா, எங்கனவ மன்னவரே, மாலையிட்ட பூபதியே, 12 திருவயதில், 12 திருவயதில் அரறிய மாலையிட்டே
12 திருவயது, 12 திருவயது என்னை பாரதிக மாலையிட்டே.
32 வயதாசை கொழுமலடாயிருக்கிறேனே. இனி மதலை பெறுவதப்போ, இனி மதலை பெறுவதப்போ, எங்கனவா மன்னவரே.
மதலை பெறுவது போ, இனி மதலை பெறுவது போ, எங்க நம்ம
காதலியானவள் தன்னுடைய கணவன் முகம் பார்த்து சொன்னாள், என் ஆசை மன்னவா, என்னை தாங்கள் எத்தனை வயதிலே திருமணம் முடித்தீர்கள்?
என்ன என்னம்மா? 12 திருவயதில் உன்னை திருமணம் முடித்தேன் அம்மா.
இப்போது
உனக்கு 32, எனக்கு 42.
சுவாமி, அதாவது எத்தனை வயதிலே மணம் முடித்தீர்கள்?
என்ன
12 திருவயது.
10 வயது நமக்கு ரெண்டு பேருக்கும் இடைவெளியில் பெரிய கேப்பு.
ஆமா, உங்களுக்கு எத்தனை வயசு அப்போ?
எனக்கு 42, உனக்கு 32.
ஐயோ மனுஷா, எனக்கு 12ன்னா உங்களுக்கு 22 வயசு.
ஆமா.
சுவாமி, 12 திருவயதிலே பாதவியும் மாலையிட்டீர்.
நான் வேண்டாம் தான் இருந்தேன், கொஞ்சம் கூட வயசு போகட்டும்னு.
16. யாருக்கு? உங்களுக்கா?
ஆமா, என் தோப்பனார் விட்டார் இல்லை, அதனால உன்னை கல்யாணம் பண்ணி விட்டேன்.
அப்படியா?
கல்யாணம் தான் அந்த காலத்துல நேற்று வெக்கமா இருந்து கொடுத்து, இப்போது உன்னை கல்யாணம் பண்ணியிருந்து குழந்தை இல்லைன்னு சொல்லி நீ என்கிட்ட அழுதுகொண்டே இருக்கிறாள்.
சரி, இப்ப பக்கம் மாறிட்டா
இப்ப கொஞ்சம் கொஞ்சம் வெக்கம் இருக்கு. உன்னை பார்க்கும்போது நேற்று வெக்கம் வெக்கமா வருது.
என்னம்மா? 7 கழுத வயசு ஆன பிறகு உனக்கு வெக்கம் குறையில்லை.
எத்தனை இருந்திருந்தாலும் உன்னை பார்க்கும்போது நேற்று வெக்கமா தாண்டி வருது, இப்போ வெக்கமா தான் வருது.
அப்படி என்று 16 வயதிலே பள்ளி அறை புகுந்து 22 வயது மட்டும் இளமலடா இருந்தேன்.
ஆமா, அப்படி
கண்தட்டி முடிப்பதற்கு முன்பாக மரணம் பத்தி எப்படி போச்சுதென்றே தெரியவில்லை.
அப்படி
32 வயது ஆகிறது மன்னா. 32 வயது ஆன பிறகு நான் பிள்ளை இல்லாத மலடியாக இருக்கிறேனே.
அம்மா காதலி, கவலைப்படாதே.
என்ன
எல்லோருக்கும் எல்லா விதமான சொத்து சுகமெல்லாம் கிடைத்து விடுவது கிடையாது.
ஆமா,
சரி,
ஆண்டவனை நினைத்துக் கொண்டிருப்போம், பகவான் என்னைக்காவது அருள்வார்.
என் ஆசை மன்னவா, என் கூட திருமணமான பெண்கள் எல்லாம் என்னை போலே உள்ள பெண்கள், உள்ள பெண்கள்
என்னம்மா?
உள்ள
எத்தனையோ பிள்ளை பெற்றார், பிள்ளை பெற்றார்,
என்னை போலே உள்ள
உள்ள பெண்கள்
எத்தனையோ பிள்ளை பிள்ளை
பெற்றிடுப்பார் தங்கள் முன்னே மலடியாக இருக்கிறேனே. இனி மதலை, இனி மதலை பெறுவதப்போ, இனி மதலை பெறுவதப்போ,
இனி மதலை பெறுவேன்.
எங்கனவா மன்னவரே, மன்னவரே.
காதலியானவள் கணவனை பார்த்து சொல்லுகின்றாள்,
என்ன சொல்லுவாள்?
என
என் கூட திருமணமான பெண்கள் எல்லாம் 7-8 பிள்ளைகளை பெற்றிருக்கின்றார்கள்.
ஆ. ஆமா.
நான் மட்டும் பூக்கும் அந்த பருவத்திலே பூமா ஆறி போனேனே.
காய்க்கு வந்த பருவத்திலே காய் மாறி போனேனே.
ஒரு மரமாக இருந்தாலும் சரிதான், ஒரு செடியாக இருந்தாலும் சரிதான், பூக்க வேண்டிய நேரத்திலே பூக்கணும், காய்க்க வேண்டிய நேரத்திலே காய்க்கணும்.
சரி.
இல்லாவிட்டால்
பூக்காமலும் காய்க்காமலும் இருந்தால் அந்த மரத்தை விட்டு வைப்பார்களா?
விட்டு வைக்க மாட்டார்களாம். அந்த இடத்திலிருந்து வெட்டி அகற்றி விடுவார்கள்.
பாலைவனத்தில் நிற்கக்கூடிய பட்ட மரத்திற்கு ஆளாகிவிட்டேனே மன்னா.
ஐயோ, சரி
அது மட்டுமா, கோழி சலிப்பெடுத்தால் சலிப்பெடுத்தா
சளிப்பிடித்தால்
குப்பை கிண்டி காலாரோ,
காலாரோ
பொடி சளி பீடித்தால் சளி பிடித்தால்
சலிப்பெடுத்தால்
குப்பை கிண்டி காலாரும்
காலாரோ
மாடு சலிப்பெடுத்தால் மந்தையிலே காலாரோ, ஆடு சலிப்பெடுத்தால் வேலியிலே காலாரோ, நான் மலடி சலிப்பெடுத்தால் சலிப்பெடுத்தால்
சலிப்பெடுத்தால்
சளி பிடித்தால் சளி பிடித்தால்
சலிப்பெடுத்தால்
இங்கே சென்று மனமாறுவதோ ஆறுவதோ மன்னாறுவதோ.
ஆறுவதோ.
அப்படி என் ஆசி மன்னவா, மாடு சலிப்பெடுத்தால்,
என்னவா?
மந்தையிலே காலாரும் வேலிலே காலாரும்
ஆடு சலிப்பெடுத்தால், பாம்பு ஸ்னேக் சலிப்பெடுத்தால்.
கிரேக்கு சளிப்படுத்தால் புல்லிலே காலாரும்.
அப்படியா? ஏ அப்பா, அதாவது நான் மலடி சலிப்பெடுத்தால் எங்கே சென்று மனம் ஆறுவதோ மன்னா?
இறைவனிடத்தில் தான் சென்று முறையிட வேண்டும்.
சுவாமி, நாமல் குழந்தை இல்லாமல் இருக்கின்றோமே, யாருக்காவது பாவங்கள் செய்தோமா?
என்னம்மா? ஆ.
இதுவரையிலே எந்த பாவம் என்று செய்ததில்லை அம்மா.
பிச்சைக்கென்று வந்தவரே பின்னே சொன்னோமா? ஆண்டி அடித்தோமா, அறக்கொடுமை செய்தோமா? மூலையிலே நெல்லிருக்க, மூலையிலே நெல்லிருக்க, சாவி நெல்லை கலந்தோமா?
மூலையிலே நெல் இருக்கே, மூலையிலே நெல் இருக்கே, சாவி நெல்லை கலந்தோமா?
பிச்சைக்கென்று வந்தவரை பின்னே வர சொன்னோமா?
இல்லையம்மா,
ஆண்டிகளை அடித்து அறக்கொடுமை செய்தோமா?
அப்படி ஒரு பாவம் ஒரு நாள் செய்ததில்லையே.
பிச்சைக்கென்று வந்தவருக்கு வாரி வாரி அல்லவா நாமல் கொடுப்போம்.
ஆமா, இப்படி செய்திட்ட போதிலும் நமக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே.
மூலையிலே நெல்லிருக்க சாவி நெல்லை கலந்து விற்றோமா?
இல்லையம்மா.
அல்லது ஒருவேளை கணவன் வரக்கூடிய வழியிலே கால் நீட்டி இருந்த பாவம் தானோ?
சரி, அப்படியும் கிடையாதே அம்மா.
என்ன
எல்லாம் ஆண்டவனுடைய செயல்தான். ஆண்டவன் மனமிறங்கினால் உடனே நமக்கு எல்லா விதத்திலும் எல்லா வகையும் கிடைத்துவிடும்.
உண்மைதான்.
ஆமா, இறைவனை எப்போதுமே வேண்டிக் கொண்டிருப்போம். நடக்கிறது நடந்து கொண்டே இருக்கும்.
உள்ளத்தில் உள்விளங்கி உள்ளுக்குள்ளே அடங்கி உண்டென்று காட்டிவிட்டான் இறைவன்.
யார் அந்த இறைவன்?
அவர்தான். ஓஹோ. இப்படியாகவே இறைவனை ஒரு மனதோடு வேண்ட வேண்டும்.
சரி,
ஆமா.
ஆனால் இந்த காதலி சொன்னாள், என் ஆசி மன்னவா, நமக்கென்று ஒரு குழந்தை இருந்தால் மழை பெய்த முற்றத்திலே முற்றத்திலே மண்ணடைய மதலை இல்லை
என்ன என்ன
மதலை இல்லை, மதலை இல்லை,
நமக்கு.
மழை பெய்த முற்றத்திலே
முகத்திலே
மண்ணலைய மதலை இல்லை, மதலை இல்லை, மண்ணலைய மதலை இல்லை, மதலை இல்லை.
மதலை இல்லை, மதலை இல்லை.
மண்ணளைந்த கையோடு மடிபிடிக்க மதலை இல்லை, கரைக்கரைக்கும் தேங்காயை கையேந்த பிள்ளை இல்லை, நிறை கொடுத்து தண்ணீரை தண்ணீரே நின்றலம்ப பிள்ளை இல்லை
தேங்காயே பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லை,
நமக்கு.
நிறை கொடுத்து தண்ணீரை தண்ணீரை நின்றளவு பிள்ளை இல்லை, பிள்ளை
பிள்ளை இல்லை,
நின்றலம்ப பிள்ளை இல்லை.
பிள்ளை இல்லை.
காதலியானவள் சொல்லுகிறாள், மழை பெய்த முற்றத்திலே மண்ணளைந்து விளையாட ஒரு மதலை இல்லை.
என்ன
மண்ணளைந்த கையோடு மடிபிடித்து விளையாடுவதற்கு நமக்கு ஒரு மகவாசி இல்லையே.
கரைக்கரைக்கும் தேங்காயி கையீந்த பிள்ளை இல்லை.
ஐயா, நிறை குடித்த தண்ணீரை நின்றலம்ப நமக்கு ஒரு குழந்தை இல்லையே.
அதாவது நமக்கென்று ஒரு குழந்தை இருந்தால் மழை பெய்யும் பாருங்க.
இருந்தால் ஆமா,
அதாவது அம்மா கண்ணை தப்பிக்கிட்டு வெளியே போய் விளையாடும்.
ஓடி போய் அந்த முற்றத்தில் இருந்து அந்த ஈர மண்ணிலை விளையாடி விட்டு வரும்போது நம்ம ஓடோடி சென்று எடுத்து அந்த குழந்தையை அப்படி நல்ல நீரிலே கழுகி நம்ம எவ்வளவு அழகாக அந்த குழந்தையை வாரி எடுப்போம்.
அமையா கோடி ட்ரெஸ் போட்டிருந்தாலும் தான் பிள்ளை மண்ணளைஞ்சிட்டு வந்தாலும் தன்னுடைய மடியில இருத்துவா. இது முந்தாணி சேலை எடுத்து மேலேயெல்லாம் துடைப்பா.
ஆமா ஆமா,
அது மட்டுமா, கறிக்கறிக்கும் தேங்காயி வாரி உண்ண பிள்ளை இல்லை.
அப்படி ஆமா. அதாவது சமையல் செய்து கொண்டு இருக்கும் போது அங்க தேங்காய் திருகிட்டு இருக்கும்போது சில குழந்தைகள் ஓடி வந்து கொஞ்சம் ஒரு குத்து அள்ளிட்டு கொஞ்சம் கீழே சிந்திக்கிட்டு அப்படி வாயில போட்டுட்டு தள்ளி போய் நின்றுட்டு அப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கும்.
அது சின்ன பிள்ளை மட்டுமா ஐயா, நானும் அப்படிதான் சாப்பிடுவேன்.
அப்படியா?
ஆமா,
உங்க வீட்டுக்காரர் அப்படிதான் ஒரு குத்து வாரி தின்னுட்டு போய் போறாங்க.
அவர் திரும்பிட்டு இருப்பாரு, இவ போய் அள்ளி சாப்பிடுவா.
முதல்ல திருவக்கூடிய தேங்காய் எனக்கு தான்.
அப்படியா?
ஆமா, நிறை குடத்து தண்ணீரை நிந்தலம்பி விளையாட ஒரு பிள்ளை இல்லை.
ஆஹா, சரி.
ஆமா, தண்ணியை கோரி கொண்டு வைப்போம், நிறகுடமா இருக்கும். அந்த பிள்ளை என்ன செய்யும்?
ஓடி வந்து கொஞ்சம் மண்ணை எடுத்து போட்டு அப்படி அலம்பிட்டு இருக்கோம்.
ஆமா, அப்படி விளையாட ஒரு பிள்ளை இல்லையே சுவாமி.
கவலைப்படாதே அம்மா, நிச்சயமாக நமக்கு குழந்தை உண்டு என்று என்னுடைய உள்மனது சொல்கிறது.
அது மட்டுமா, தொட்டதெல்லாம் பொன்னாகும் என்று சொல்லுவார்கள்.
என்ன? ஆமா.
நான் அதாவது தொட்டதெல்லாம் மண்ணாக போய்விட்டதே சுவாமி.
ஐயோ,
நான் வளர்த்த நாவில் பிள்ளை, நாவில் பிள்ளை
நாவில்
மந்தாகவே முழுமலடே முழுமலடே
பிள்ளை நாவில் பிள்ளை
நாவில் பிள்ளை
முழுமலடி முழுமலடி
கிளி வளர்த்தே அதுவும் நன்றாய் முழுமலடே. குளக்கடையில் நிற்கும் அந்த நிற்கும் அந்த
நிற்கும் அந்த
பேரகத்தி முழுமலடி.
முழு மலடு. போடு போடு. நான் தான் மலடாக இருக்கிறேன்.
ஆமா.
அவன் நான் அழைத்தால் ஓடி வரும்.
அப்படி.
அந்த நாய்க்குட்டி கூட மலடா ஆக நிற்கிறது.
ஐயோ,
அன்ன வளர்த்தேன், புறா வளர்த்தேன்.
கத்திரி தோட்டத்தில் கத்திரிக்காய் வச்சாச்சுன்னா வருங்களே வரும், வருவங்காய் வராதில்ல வரும். ஆனா என்ன செய்யறது, நம்ம கொண்டு வந்த எடுத்த பிறவி அப்படிதான் இருக்குமோ.
புதிய நல்ல மனங்களிலும் பெருமணம் இந்த பிள்ளை மனம் அல்லவா?
ஆமா, பிள்ளை மனத்தில் பால் மனம் தான் பெரிய மனம்.
இருந்து போனாலும் சத்தி கடன் யார் செய்வார்?
யார் செய்வார்?
செத்தி இருந்து போனாலும், செத்தி இருந்து போனாலும் செய்யுங்கடை யார் செய்வார், யார் செய்வார்?
ஆமா, அம்மா யார் எழுவார்? வைக்க கொள்ளி வைக்க கொள்ளி வைக்க பிள்ளை இல்லை, துள்ளி வைக்க பிள்ளை இல்லை, எங்களோட காதலியா
காதலியா.
போட் போடு.